நாங்கள் என்னுடைய இந்த யூடியூப் சேனலிலே லைவ் ஸ்ட்ரீம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஓகே, நான் வைட்டை ஆடுகிறேன், ஓப்பன் பிளாக்கை ஆடுகிறார். கவனமாக பாருங்கள். ஓகே, முதலாவதாக E4, அவர் D6 நகர்த்தி இருக்கின்றார். பார்க்கலாம். கவனமாக விளையாட வேண்டும். ஓகே, இந்த நைட்டை தூக்கி இங்கே வைப்போம். Knight F3. அடுத்த நைட் வாங்கிட்டு உள்ளுக்கு நைட் C3. Phone இங்கே வந்துட்டு ஓகே, பிஷப்பை இங்கே நகர்த்துவோம். பிஷப் வந்து C4க்கு இங்கே வந்திருக்கின்றது. ஓகே, தற்போது அடுத்த பிஷப் இங்கே வருது. ஓகே ஓகே, இந்த போனை இங்கே தள்ளுவோம். அவர்கள் காசரிங் செய்து விட்டார்கள். எனவே நான் நைட்டை இங்கே தள்ளிட்டு அடுத்த ஃபோனை இங்கே தள்ளுவோம். ஓகே, தற்போது ஓப்பனன்டினுடைய நகர்வு அவர் திங்க் பண்ணுகிறார் போல் தெரிகின்றது. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, தற்போது இந்த போன் கட் பண்ணப்படுகிறது. ஏனோ தெரியவில்லை, இந்த போனை கட் பண்ணியிருக்கிறார் ஓப்பனன்ட். என்ன காரணத்துக்காக கட் பண்ணியிருக்கிறார் என்று தெரியல. இதால் கட் பண்ணுவோம். ஓகே, ஃபோனால் கட் பண்ணுவோம். இப்போ நான் ஃபோனால் தான் கட் பண்ணுவோம் நைட்டை. இப்போ நைட்டை இழந்துட்டார், என்ன இழைக்கிறேன்னு தெரியலை, பார்க்கலாம். இப்பொழுது இங்கே பின் செய்யப்படுகின்றது. அந்த வகையிலே இப்பொழுது விஷப்பத்துக்கு இங்கே வைப்போம்.
பிஷப் வச்சாச்சு. அடுத்த நைட் இறங்கிட்டு உள்ளுக்கு ஃபோனை புஷ் பண்ணுவோம். நைட்டை வெட்டியிருக்கிறார். எனவே நான் இதால் இதை வெட்டுவோம். ஃபோனால் பிஷப் வெட்டியாச்சு. இப்போ நைட் இறங்கிட்டு உள்ளுக்க பிஷப் பின்னோக்கி நகர்த்தணும். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குமெண்டு. என்னத்தை ஒட்டிக்கிறார்? ஓ, பிஷப் போட்டது. நான் மாறி நகர்த்திட்டேன். ஓ my God. Rook இங்கே வைப்போமா? ஓகே, ரூக்கை கொண்டு வந்து இங்கே வைப்போம். இந்த ஃபோன் வெட்டப்பட்டிருக்கிறது, எனவே இங்கே வைப்போம். ஓகே, பிஷப் இங்கே வைப்போம். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பொழுது வெட்டுவார் நினைக்கிறோம். பிஷப்பால் பிஷப்பை வெட்டத்தான் வேணும், அதுவும் செய்யல ஓப்பனன்ட். ரெண்டு சிப்பாய் கூடுதலாக அவர் வெட்டிட்டார். நான் நகர்த்திய ராங் மூவ் ஆல்ரெடி. சரி, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்போ ஓப்பனர் என்ன செய்யணுமெண்டா, தன் காயை காப்பாற்றணுமெண்டா இந்த பிஷப்பை வெட்டுவார். பிஷப்பை வெட்டினால் ரூக் நைட் ரேப் பண்ணப்பட்டு எடுக்கப்படும். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் ஆட்டத்தை.
ஓகே, நைட் இப்போ இங்கே போட்டுது. இந்த புஷ் பண்ணி வெட்டுவோம். முதல் இங்கே வெட்டா கிங்கால வெட்டுவார். வெட்ட இப்பொழுது செக் அடிக்கலாம். செக் அடிக்க நைட் போகும். இப்பொழுது நைட்டை இலகுவாக கட் பண்ணக்கூடியதாக இருக்கும். செக். அடுத்தாக போன முன்னோக்கி புஷ் பண்ணுவோம். ஓகே, இப்பொழுது அடுத்த நகர்வாக நான் என்ன செய்யணுமெண்டா, இந்த ஆட்டத்தில் வந்து போன முன்னோக்கி புஷ் பண்ணணும். இப்போ நான் போன புஷ் பண்ணுறேன் முன்னோக்கி. இங்கே புஷ் பண்ண என்ன நடக்குதுண்டா, இந்த போனதுக்கு இங்கே வரலுவோம். ஓகே, எதுவும் செய்யலாம். ஓப்பனண்டால் ஓப்பனண்ட் இந்த போனத்தான் நடத்ததா புஷ் பண்ணுவேன் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குமெண்டு. இப்போ நான் போன புஷ் பண்ணிட்டேன். இப்பொழுது பின் செய்து கொண்டிருக்கிறது குயின். நைட்டை பின் செய்து அதான் நான் நினைச்சமோ. இதை இங்கே வைப்போம், இங்கே வைப்போமா. அது பரவாயில்ல, எங்கே வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, தற்போது பார்க்கலாம் ஆட்டத்தை. பாட்டினுடைய நகர்வு. ஓப்பன் போனை புஷ் பண்ண நான் நைட்டை கட், ஃபோனால் நைட்டை கட் பண்ணுவோம். இப்போ ஃபோனை கட் பண்ணுகிறது. அடுத்தது இங்கே போடலாமால. ஓகே, ரூக் வந்து ஃபோனை கட் பண்ணலாம். ரூக்கால் ரூக் இங்கே வந்துட்டுது. இங்கே வந்தால் இப்போ என்ன செய்யலாமண்டா, இந்த கட்டம் வெட்ட தாமனம் வெட்டா ஒன்றும் செய்யலாம். இந்த வெட்டுவோம். இப்போ இது குயினை வெட்டலாம். குயினை அழகாக கிழக்க போல வெட்டினா தான் பெட்டராக விளையாடலாம். பார்க்கலாம் என்ன நடக்குமெண்டு. பார்க்கலாம் ஓப்பனன்ட்டுடைய நகர்வை. இந்த குயின் இங்கே வந்துட்டு இங்கே வர நான் இங்கே புஷ் பண்ணுவோம் போன. ஓகே, இப்போ ரூக் இங்கே வந்துட்டு ஓகே, இங்கே வைப்போம். குயினை கொண்டு வந்து இங்கே வைப்போம். இப்போ பிளாக் பண்ணலாம். செக் அடித்தா. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. தற்போது ஓப்பனன்டினுடைய நகர்வு எனக்கு 5 சிப்பாக இருக்குது. இந்த ரூப்பா போது என்னென்று யாருன்னு தெரியவில்லை. நைட்டு இங்கே வைப்போம். ஓகே, நைட்டு இங்கே வைப்போம். ஒன்றும் செய்யலை. ஓகே, இப்போ வந்து போனை கட் பண்ணலாம் ஓப்பனன்ட். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. நோ, அவர் கட் பண்ண இல்லை. இப்போ இங்கே வந்தாச்சு. இப்போ நான் இங்கே நகர்த்தியாச்சு. ஓகே, இப்போ வந்து கிங் நகர்த்தப்பட்டிருக்கு. அடுத்ததாக குயின் இங்கே நகர்த்தியாச்சு. ஓகே, ரூக்கை கொண்டு இங்கே வச்சாச்சு. ஓகே, ரூக் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ரூக்கை ரூக் வெட்டணும்.
பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, தற்போது ஓப்பனன்ட்டினுடைய நகர்வு. ஓப்பனன் தற்போது ரூக்கை தான் வெட்டுவார். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, இந்த ஆட்டத்திலே தற்போது ரூக் போட்டது. இப்போ நான் ரூக்கை வெட்டலாம், நைட்டால் வெட்டலாம் ரூக்கை. Okay, perfect move. சரி, இனி நாம் விளையாட வேண்டியதுதான். ஜோதிச்சு விளையாடலாம். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது இங்கே செக் அடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் இங்கே வருவோம். இப்போது இங்கே தூக்கி இங்கே வருவோம். ஓகே, இங்கே பாதுகாப்பாக இருக்கிறது எல்லா காயும். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. எனக்கு 31 நிமிஷம் இருக்குது, ஓப்பனுக்கு 31 நிமிஷம் இருக்கிறது. இந்த ஆட்டத்தை கவனமாக ஆடினால் வின் பண்ண முடியும். ஓகே ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஒரு விசை பாருங்கள் இந்த ஆட்டத்தை. தற்போது குயின் கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு. இங்கே வச்சா என்ன நடக்கும்? இதை வட்டில அதை வட்டிலாம் இங்கே செக் அடிக்கலாம், மண்டை அடிக்கலாம், இதை வட்டலாம். நான் இப்படி கொண்டு வந்து வைப்பேன். இப்போ குயின் இதில் நிற்கிது. இப்போ வந்து வெட்டிலாது, இங்கே வந்து வெட்டிலாது. ஓகே, குயினை கொண்டு போய் இங்கே வைப்போம். ஓகே, தற்போது பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று.
ஓப்பனர் எவ்வாறு ஆடப்போகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் ஆட்டத்தை. நான் இந்த போனை புஷ் பண்ணுவோம் முன்னோக்கி. தற்போது ஓப்பனன்ட்டினுடைய நகர்வு. ஓப்பனன்ட் திங்க் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்பொழுது குயின் இங்கே வந்து இறங்கிட்டு இங்கே இறங்க நான் போனை புஷ் பண்ணுவோம். ஓகே ஓகே, இங்கே வந்து போனை புஷ் பண்ணியாச்சு. அடுத்தாக நைட் இறக்குவோம் வெளியில். ஓகே, இப்பொழுது குயின் இதுக்குள்ளே வந்துட்டு இப்போ செக்கி அடிக்கலாம்னு அடிக்கிறது. இப்படி நைட் இறக்குவோம் உள்ளுக்கு. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து ஆட்டத்தை பார்ப்போம். ஓகே, இவர் இங்கே தள்ளிட்டார். பரவாயில்ல, தள்ளட்டும். நான் இங்கே தள்ளுவோம். நான் குயினை இங்கே தள்ளலாம். இங்கே தள்ளி செக் அடிக்கிறார். செக் அடிக்க நான் வெட்டுவேன். ஓகே, ஒன்றும் செய்யல, வெட்டத்தான் வேணும். இப்போது நைட்டால் ஃபோக் செய்யலாம். ரெண்டு ஃபோனு இங்கே போகணும் போகணும் போக் செய்யப்படுகின்றன. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. அவர் போனை புஷ் பண்ண போகிறார். இங்கே I know. இங்கே டேஞ்சராக இருக்குது. இங்கே வருவோம். அது கிங்கை என்ன வரத்த போகிறார். இங்கே வந்தாச்சு. இங்கே வந்துட்டார். இப்போ இங்கே எங்கே தான் இருக்கிறார் என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இங்கே வந்துட்டு நான் கிங் E2வுக்கு நடத்தியாச்சு. ஓகே, அவர் வெட்ட போகிறார். இப்போ நான் செக் அடிக்கலாம். ஓகே, இப்பொழுது செக் இங்கே. இப்போது அடுத்த இந்த போன வெட்டினா அவர்கிட்ட போனம் போடும்.
ஓகே, அவற்றை போனையும் மட்டும் எந்த ஃபோனும் போட்டுது. நான் நைட்டால் அவற்றை ஃபோனை கட் பண்ணுவதாம். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து ஆட்டத்தை கவனிப்போம். ஓகே, தற்போது ஓப்பனன்டின் உடைய நகர்வு. இந்த கிங்கை நாங்கள் இங்கே கொண்டு போகணும். அதாவது GH அப்படியே கொண்டு வந்தால் எல்லாம் பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. எனக்கு 4 போன்கள் இருக்கின்றன, ஒரு நைட் இருக்கிறது. அவருக்கு 6 போன்கள் மாத்திரமே இருக்கின்றன. தற்போது ஓப்பனன்டினுடைய நகர்வு. இதை புஷ் பண்ணுவோம் முன்னோக்கி. யா, இங்கே போகுது. நான் இதை தள்ளுவோம். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. அவரும் புஷ் பண்ணிட்டார், நானும் இதை புஷ் பண்ணுவோம். அடுத்த ஃபோனையும் இங்கே புஷ் பண்ணியாச்சு. கடுமையான போட்டி நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் பார்க்கலாம். யா, இங்கே நகர்த்திட்டார். இங்கே நகர்த்த நான் இங்கே நைட்டு நகர்த்துவோம். நைட்டு இங்கே நகர்த்தலாம். இங்கே நகர்த்தியாச்சு. அடுத்த போனும் வருது, இங்கே வரட்டும். இங்கே வைப்போம். நைட்டு தூக்கி இங்கே வைக்கலாம். இப்பொழுது கிங் இங்கே வருது. இப்பொழுது செக் அடிச்சாச்சு. இப்பொழுது கிங்கை நகர்த்த வேண்டும் ஓப்பனன்ட். பார்க்கலாம் எங்கே நகர்த்துகிறார் என்று. முன்னோக்கியா பின்னோக்கியா? இங்கே நகர்த்தியிருக்கிறார். நகர்த்த இங்கே வாரம், நான் இங்கே வாரம். இப்பொழுது அடுத்த போன் போகும்போது ஓப்பனன்ட்டுடைய போனை இலகுவாக கட் பண்ணக்கூடியதாக இருக்கும். பாருங்கள். ஓகே, இங்கே வர நான் இதை நைட்டால் கட் பண்ணலாம். ஓகே, இது ஒரு அற்புதமான ஒரு ஆட்டம். போனை புஷ் பண்ணிட்டார். நான் விடக்கூடாது, விட்டா பிரச்சனை. இங்கே கட் பண்ணியாச்சு. செக்.
யா, கிங் வந்து வெட்டுது என்னுடைய, அது பரவாயில்ல. இப்போ இங்கே வைப்போம். இங்கே கொண்டு இங்கே இறக்கியாச்சு, இனி பிரச்சனை இல்லை. இனி ஓப்பனட்டுடைய நகர்வு. இனி இலகுவான ஒரு அற்புதமான ஒரு ஆட்டத்தை ஆடலாம். இங்கே போன் புஷ் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ இங்கே போவோம். ஓகே, ஆம், இங்கே வந்தால் இதை வெட்டலாம். ஒன்றும் செய்யல ஐயால. ஓகே, இதை வெட்டி பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்னுடைய இந்த பீஸ். ஓகே, தற்போது ஓப்பனனுடைய நகர்வு. நான் இலகுவானது ஒரு வெற்றியை பெறலாம் என்று நினைக்கிறேன். பார்க்கலாம். இங்கே போக நான் நைட்டை தூக்கி இங்கே வைப்போம். D3க்கு இங்கே வைப்போம். D3க்கு வச்சாச்சு. ஓகே, D3 இங்கே வச்சாச்சு. வச்சா என்ன நடக்குமெண்டா, தற்போது ஓப்பனருடைய நகர்வு இவர் சைன் பண்ணுவார் என்று நினைக்கிறோம். பார்க்கலாம். இப்பொழுது கிங் இங்கே போட்டுது. இதை புஷ் பண்ணுவோம் போன. ஓகே, போன புஷ் பண்ணியாச்சு. கிங் இங்கே வருது. இவரை கட் பண்ணுவோம். விட்டா பிரச்சனை. இப்போ கிங் இங்கே வந்துட்டு நான் இங்கே தள்ளலாம். ஓகே, இப்போ அது ஓப்பன் கிங்கை நகர்த்த வேண்டும். அங்கே நகர்த்த வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். இங்கே நகர்த்த நான் என்ன செய்யலாம்? இந்த தள்ளுவோம் முன்னோக்கி. ஓகே ஓகே, இங்கே வர நான் இங்கே போவேன். ஓகே, இப்பொழுது ஓப்பன் கிங்கை இங்கே நகர்த்த நான் இதை வெட்டுவலாம். ஓகே, இங்கே வெட்டியாச்சு. ஓகே, இப்பொழுது இங்கே வார, இங்கே வர, நான் இங்கே வரலாம். இங்கே கொண்டு இங்கே போட்டார். நான் இங்கே வருவோம். இங்கே வச்சாச்சு. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இங்கே வைக்கிறார். அடுத்தது நைட்டை இங்கே கொண்டு வந்து வைப்போம். தற்போது ஓப்பன் இங்கே புஷ் பண்ண நான் அடுத்த போனை இங்கே கொண்டு வருவோம். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இங்கே போகிறார். இப்போ அடுத்த போன் இங்கே இங்கே வர அடுத்த ஃபோன் இங்கே. ஓகே, தற்போது இங்கே ஃபோன். ஓகே, தற்போது குயினை பெறக்கூடியதாக இருக்கும். ஓகே, குயின் எடுத்தாச்சு. வெள்ளை குயினை பெற்றுட்டன். பார்க்கலாம். இப்பொழுது ஓப்பன் இங்கே நிற்கிற, இங்கே நிற்குது. ஓகே ஓகே, கிங் இங்கே போகுது. போக அடுத்தது ரூக். ஓகே, இன்னும் ஓரிரு மூக்களில் இலகுவானதொரு செக் கண்டு அடிக்கலாம். இந்த செக் இங்கே வந்துட்டு இப்போது செக் இங்கே. ஓகே, இங்கே வர இங்கே செக். ஓகே, இப்போ அடுத்த check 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 check. Okay, இன்னும் ஒரு மூவியில் செக்மேட். தற்போது பியூட்டிஃபுல் செக்மேட். நியூ ஓப்பனண்ட்டுக்கு போவோம்.
பார்ப்போம் இந்த ஆட்டத்தை. இப்போ ஓப்பனுக்காக வெயிட் பண்ணுறேன், பார்க்கலாம். ஓப்பனுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன், வேற இல்லை.